எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆகச்சிறந்த திருக்குறள். என்ன ஐயா அப்படி? இப்ப பாருங்க, சொல்றாரு பாருங்க திருவள்ளுவர், அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிதுன்றார். என்னய்யா ஒண்ணுமே புரியலையே, என்ன சொல்றாரு பாருங்க. யாரெல்லாம் இறைவனின் திரு அடிகளை நினைத்து நினைத்து அதனோடு இயைந்து வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் பிறவி பெருங்கடலை நீந்துவார்கள். அப்ப மத்தவங்களாம் ஒருபோதும் அந்த பிறவி பெருங்கடலை நீந்த மாட்டார்கள் என்று ஆக சிறப்பா சொல்லியிருக்கிறாரு. அந்த திருக்குறளை மீண்டும் பொறுமையா சொல்றேன், பொறுமையா கேட்டுக்குங்க. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. இதை உங்க குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி ஆழ் மனதுல பதிய வைங்க. இதை மீண்டும் ஒரு முறை பொறுமையாக சொல்கிறேன். இந்த திருக்குறளை தினம் ஒரு குறளை மனனம் செய்வோம். அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.